ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஷின் ஆன்சர் வீடியோ தான் ரிப்ளை. இந்த கேட்குற இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தோம். ஆனால் இந்த ரிப்பீட்டடாக வந்து அந்த ஒருத்தவங்க மட்டும் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் வந்துருச்சு.
ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அந்த விஷயம். அதனால தான் அந்த வீடியோவை சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக.
அது ஏன் அப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. ஸோ அது என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்ப்பீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பார்க்கல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோ போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக அந்த கொஸ்டின் அந்த ஆக்சுவலாக அந்த கொஸ்டின் வந்து யார் சொன்னாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ நாங்கள் சொல்ல விரும்பவே இல்லை. ஏன்னா வந்து அப்படிப்பட்டவங்களை நாங்கள் சொல்லி அவங்கள வந்து இந்த வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. பட் அவங்க கொஸ்டின் கேட்ட விதம் வந்து ரொம்ப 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 கேவலமான விஷயம் அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஏன் அப்படி கேட்குறீங்க, நாங்கள் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இருந்தாலும் அவங்களோட அவங்க கேட்ட கேள்வி ரொம்ப மோசம், எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, எங்களை ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திடுச்சு.
இப்போ கொஞ்ச நாளாக வந்து தம்பிங்களை வீடியோஸ்குள்ள எல்லாம் கொண்டு வரனால என்னன்னா அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா அது ஒரு பாடி ஷேமிங் கூட வச்சுக்கலாமா அப்படியா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல.
ரொம்ப.
என்ன அப்படின்னா வந்துட்டு எனக்கு என்னோட லைஃப் என்ன அப்படிங்கறத வந்து நான் எல்லா இதுலேயுமே நான் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கல எப்படி நாங்கள் மேரேஜ் பண்ணோம் அப்படிங்கிறது உங்க பார்க்குற நிறைய பேர்த்துக்கு தெரியும். அப்படி இருக்கையில வந்துட்டு எப்படி இவ்வளோ பெரிய பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாமா நானும் வீடியோ போட்டால் அது யார், உங்கள் அண்ணனா உன் தம்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தம்பி வீட்டில் வந்து பசங்களை வந்து நாங்கள் தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவோம். அப்படி கூப்பிட்டு எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு, தம்பின்னு தான் சொல்லி சொல்லுவோம். ஆனால் வந்து நீ வந்து பையன் உன் பையன் நீ எதுக்கு தம்பின்னு கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
எங்கள் ஊர் எங்கள் ஏரியா சைடு எப்பவுமே நாங்கள் வந்து எல்லாருமே மோஸ்ட்லி வந்து அவங்க பசங்க பிள்ளைகள தம்பி பாப்பா அப்படி தான் கூப்பிடுவோம்.
மோ பேர் சொல்லி அதிகமாக கூப்பிடவே மாட்டோம்.
பேர் சொல்லி கூப்பிட மாட்டோம். மகனே மகளே அப்படிலாம் கூப்பிட மாட்டோம்.
அப்படிதான் நாங்கள் கூப்பிட
எங்கள் ஏரியா சைடில் இப்படி தான் கூப்பிடுவோம். ஸோ அதை தான் நாங்களும் அப்படி கூப்பிடுறோம்.
ஏரியாங்கிறத விட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து தம்பின்னு கூப்பிட்டு சின்ன பிள்ளைங்கள பழகிடுச்சு. இவருக்கும் தம்பின்னு கூப்பிட்டே வந்து பழகிடுச்சு. கோவப்பட்டா மட்டும் தான் பேர் சொல்லி கூப்பிடுவார் தவிர மற்ற நேரம்லாம் வந்துட்டு தம்பி இங்க வா தம்பின்னு எங்கள் அத்தையும் அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஸோ அப்படிதான் கூப்பிடுவோம். ஆனால் வந்து இந்த நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக, அதாவது நம்ம ஒரு சில விஷயத்து வீடியோஸ்ல எல்லாம் போடுவோம்னா அதையெல்லாம் நோட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்த மட்டும் கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக கேட்பாங்க.
அது ஏன்னு எனக்கு தெரியல. கரெக்டா கேக்குறீங்க அந்த விஷயத்த மட்டும் நீங்க கரெக்டா வந்து அந்த இடம் மட்டும் உன்னிப்பா பார்த்துட்டு உன்னிப்பா வந்து கேக்குறீங்க. அது ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே வந்து புரியவே மாட்டேங்குது. எவ்வளவோ சொல்லியாச்சு. ஒருத்தவங்களை வந்து மா கஷ்டப்படுத்தி பார்க்கறனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க பார்க்கலாம்.
அந்த எண்ணத்திலேயே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால நாங்களும் சொல்லி சொல்லி எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக போகுது. அப்படி ரொம்ப ரொம்ப கேவலமான அந்த இது அப்படின்னா எங்களுடைய பர்த் என்னுடைய பர்த்டே, எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி வந்துச்சு. நாங்கள் வீடியோஸ் போட்டோம், நிறையா வியூஸும் போச்சு, எல்லோரும் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. அதனால தான் வந்த பிரச்சனையே இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்களுக்கு தோணுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா அப்படி தான் அப்படி தான் ஏன்னா ஒரு வீடியோஸ் வியூஸ் போக போக வாழ்த்துக்கள்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி ரொம்ப கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குறீங்க.
குதர்க்கமான குதர்க்கமான கேள்விகள் கேக்குறீங்க. அதாவது நீ கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையவே இருக்கு. நிறைய ஒரு சில விஷயத்த வந்து ஒருத்தவங்க தெரியுது அப்படின்னா அவங்க யாரு, என்ன, எந்த ஊரு, அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலி பத்தி தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில நிறைய பேர் கேட்குறீங்க, பேசுறீங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து பதில் சொல்லிருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா அதை எல்லாமே மீறி கேட்குறீங்க கொஸ்டின்ஸ்.
அருவருப்பு த அருவருப்பாக இருக்குது அந்த கேள்வி. அப்படி உங்களுக்கு கேட்கறதுக்கு எப்படின்னு தெரியல, எங்களுக்கு அதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு அப்படி இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, கேவலமாகவும் இருக்குது. என்னன்னா
நீங்க கேட்ட கமெண்ட் வந்து இல்லை, அதுல ஆல்ரெடி நாங்க அதை வந்து டெலீட் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம், எங்களுக்கு அது பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து அது இருக்கவே கூடாது. அது நாங்கள் பார்க்குறோம், மத் எங்களுக்கு பிடிச்சவங்க எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் அந்த கமெண்ட் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி அந்த கமெண்ட்டை டிலீட் பண்ணிட்டோம். அது என்ன கமெண்ட் அப்படின்னா, கல்யாணம் நீங்கள் ஃபஸ்ட் மேரேஜ் ஒன்றும் கிடையாதுல்ல, செகண்ட் மேரேஜ் தானே கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் எதுக்கு இந்த சீனை போட்டு இவ்வளோ அலப்பறை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் என்ன அலப்பறை, நாங்கள் அப்போது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் என்ன அலப்பறை பண்ணோம், எங்களால் முடிஞ்சது பண்ணோம், கோயிலுக்கு போனோம், அன்னைக்கு எப்படி வீட்டில் இருக்கிறோமோ எப்பவும் போல தான் அந்த கல்யாண நாள்ல இருந்தோம். ஸோ அப்படி நீங்கள் கேட்குறீங்க, ஃபஸ்ட்டு கல்யாணம் கிடையாதுல்ல, ரெண்டாவது மேரேஜ் தானே பண்ணேன், நீ எதுக்கு இந்த சீன் போடுற, மொதல் கல்யாணம் பண்ணவங்க கூட இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கல்யாணங்கிறது மொத்தத்தில் எல்லாமே ஒன்று தாங்க. பிடிச்ச ஒரு ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டா அது கல்யாணம். பொதுவாக அது பேர் கல்யாணம், அவ்வளோதான். மொதல் கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம், ஏழாவது கல்யாணம், பத்தாவது கல்யாணம் அப்படியெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்தாதீங்க. நீங்கள் அப்படி தான், நீங்கள் சொன்னது அப்படி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அது என்ன செகண்ட் மேரேஜ் பண்ணால் நாங்கள் வந்து ஆனிவர்சரி வந்து கொண்டாடக்கூடாது அப்படி என்ன நாங்கள் கொண்டாடிட்டோம்? எங்களுக்கு ஆனிவர்சரி நாங்கள் சொன்னோம், எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப அன்பானவங்க நிறைய பேர் இருக்கீங்க, வாழ்த்து சொன்னீங்க. அதில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த வீடியோஸ் பார்த்து ரொம்ப கேவலமாக இந்த மாதிரி பண்ணுறீங்க. ரொம்ப கஷ்டம். ஏன் என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே எங்களுக்கு பயங்கரமாக ஒரு எப்படி சொல்ல பிபி ரைட்ஸ் ஆகுமே அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக போய் உடனே டிலீட் பண்ணிட்டோம். ஏன்னா
அத இது கூட விடுங்க, இன்னொரு கேள்வி வந்திருந்து. என்ன கேள்வி தெரியுங்களா? ஆஹ் உனக்கு வந்து எப்போ மூணாவது கல்யாணம்?
உங்க வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி இருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு நிலைமை வந்து இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அப்போ வந்து நீங்க இதெல்லாம் கேட்பீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க அப்படி கேட்பீங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுலாம் லேடிஸு கேட்கறாங்க, ஜென்ஸும் தான் கேட்கறாங்க. நான் வந்து ஒருத்தரை வந்து பர்டிகுலரா சொல்லவே கிடையாது.
ஏன்னா ஐடி பேர் அப்படி வருது, அது ஜென்ஸா லேடிஸா?
இப்படி பேசுறதுக்கு பெண்களும் இருக்காங்க, அப்புறம் பேசுறதுக்கு ஆண்களும் இருக்காங்க, சரிங்களா? அப்படி கேட்பீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு போறீங்க. உங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கு அந்த நிலைமை வந்து அவங்க ஒரு சூழ்நிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு நீங்க பெருசாகுவீங்க, அப்போ வந்து உங்க அம்மா வந்து கேள்வி கேட்பீங்களா? சொல்லுங்க. ஏங்க இது எங்க லைஃபுங்க, நாங்க வாழ்றோங்க, நாங்க யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காம எங்க கையில உண்டானதை வச்சுக்கிட்டு நாங்க சம்பாரிச்சு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏண்டா கார்த்தி நீ என்னடா வேலைக்கே போறடா, என்னமோ மாமான்னு சொல்லி சொன்னானுங்களே என்னமோ, அதெல்லாம் எனக்கு மைண்ட்ல நல்லா ஏறி இருக்கு. நீங்க திட்டினதெல்லாம் வந்துட்டு
வேலைக்கு போனா வேலைக்கு போனா வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன் நான். என்ன நீ என்ன நான் வேலைக்கு போறேன்னு தெரியுமா?
வேலைக்கே போகிற நேரம் மட்டும்தான் வந்துட்டு வீடியோஸ் போடுறாங்க, வீடியோஸ் போடுறோம் தவிர இதுவே வேலையா உட்கார கிடையாது.
ஆ,
உங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்து வருது அப்படின்னா எங்க போன்ல வந்து நாங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், எல்லாம் டிராஃப்ட்ல போட்டு வச்சிருக்கோம்.
நாங்கள் எப்போ போஸ்ட் பண்ணுவோம் போஸ்ட் பண்ணுவோம்.
பிளாகும் அப்படிதான், ஷார்ட்ஸும் அப்படிதான் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போதைக்கு எடுத்து அப்போதைக்கு போஸ்ட் பண்றதே கிடையாது. சில வீடியோஸ் மட்டும்தான் எங்கேயாவது வெளியே போனா அது அப்போதைக்கு எடுத்து அப்போதைக்கு போஸ்ட் பண்றத தவிர மற்ற வீடியோஸ் எல்லாமே டிராஃப்ட்ல தான் இருக்கும். டிராஃப்ட்ல இருக்க வீடியோஸ் மட்டும் தான் நாங்க போஸ்ட் பண்றது. ஒரு வாரம் ஒரு வாரம் வேணுமா ஒரு வாரத்துக்கு உண்டானது எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம அந்த ஒரு வாரத்துக்குள்ள நாங்கள் அடுத்த வேலை பார்ப்போம். அடுத்த வேலை வண்டிக்கு போயிடுவாரு. நானும் இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கேன், ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி நான் வந்து போயிட்டு இருக்கேன். அது இல்லாமல் வந்து வீட்டில் மெட்டர்னிட்டி வியர் வந்து நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு எல்லாமே வந்து உங்ககிட்ட அப்டேட் பண்ணிட்டு இருக்க முடியல என்னால். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து ஷெட்யூல் போயிட்டே இருக்குது. பையன் காலேஜ் வந்துட்டா நம்ம அடுத்தடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நாங்கள் போயிட்டு இருக்கோம். இதவே குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்களா அவங்கள கூட நீங்க இந்த மாதிரி போய் கேட்கலாம்.
ஒர்க்கு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒர்க்கை பற்றி நம்ம வெளியே சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம்னா ஆமாம் அதில் பிரச்சனை வரலாம் வேலையை பற்றி.
எல்லாரும் பண்ற ஒர்க்கை வந்து போட மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல பிரச்சனை வந்துடும். சில பேர் வந்து தெரியாம வீடியோ போடுவாங்க, அதுவே அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை ஆயிடும். எல்லாரும் பண்ற வீடியோ எல்லாரும் பண்ற ஒர்க் வந்து வீட்டுல ஓனா பிசினஸ் பண்றோமா அந்த வீடியோஸ் கூட போடலாம். ஏன்னா இது நம்மளோட பிசினஸ், யாரும் கேட்கறதுக்கு இல்லை.
ஆமாம்,
நம்ம ஒரு பக்கம் வேலைக்கு இருக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம போடணும். நான் வேலைக்கு போற பக்கமே நீங்க வந்து வேலைக்கு வாங்க போங்க, அந்த வீடியோஸ் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்க பர்சனலா நீங்க வெளியே வச்சுக்கோங்க.
ஏன்னா நம்ம ஆமாம்,
மற்றது மற்றபடி வந்து என்ன வேலை பார்க்கணுமோ அதை பார்க்கணுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க இல்லைங்களா?
அதனால நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களுக்கும் வேலை இருக்குது. ஸோ ஃப்ரீ டைமில் தான் இந்த வீடியோஸ் எடுக்கிறோம், அப்பப்போ போஸ்ட் பண்ணுறோம். வெட்டியாக நாங்கள் இல்லவே இல்லை, அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வேலைக்கு போகிற இடத்த உங்களுக்கு காமிக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் வேலைக்கு போகிறோம், நீங்கள் கேட்கறதுக்காக சொல்கிறேன். வெட்டியாக இல்லை நாங்கள் இல்லை, வேலை வெட்டிக்கு போக போகிறோம்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கும் வேலை வெட்டி இருக்குது, வேலைக்கு போயிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு சோசியல் மீடியாவில் வீடியோஸ் போடுறதுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள்.
அப்புறம் இன்னொன்னு கேட்டாங்களே, ஏண்டா மக மக மகன்னு சொல்லி சொல்றியாடா, அவன் என்னடா நீ பெத்த பையனான்னு சொல்லி கேட்குறேன். எல்லாம்
தலையே தலைவலியே வந்துடும் போல. எத்தனை பேர்த்துக்கு எத்தனை தடவை தான் நான் பதில் சொல்கிறேனே தெரியல. நான் தான் சொல்லிட்டேன், பெத்தாதான் பையனா வளர்த்தாதும் பையனானு.
ஒன்னும் சொல்ல முடியல.
உலகத்தில் இது வரைக்கும் எத்தனையோ வருஷமாச்சு உலகம் தோன்றி, எத்தனையோ பேர் பெ பெத்தாம தா குழந்தைய எடுத்து வளர்த்திருக்கிறாங்க. ஸோ அப்போல்லாம் நீங்கள் கேட்கல, ஏன்னா அவங்களாம் வெளியே தெரியலையா சொல்லலையா எனக்கு தெரியல. நாங்கள் வெளியே சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எங்களை கேட்குறீங்களா என்னன்னு தெரியல. பெத்தாதான் பிள்ளை கிடையவே கிடையாது, பசங்க கிடையாது. வளர்த்தாலும் பசங்க பிள்ளை தான். அவங்களும் வளர்ந்துருக்கிறாங்க, இப்போ எல்லாம் பெரிய ஆளாயிருக்காங்க.
இதே வார்த்தைக்கு பதில் இதே வார்த்தைக்கு பதில் வந்து எங்கள் அத்தை ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க. என் பையனுமும் ஒரு வீடியோல இதே மாதிரி சொல்லியிருப்பான். ஜீன்லேருந்து வந்தாதான் வந்து பையனா, பெத்தாதான் பையனா அப்படிங்கிறது. எங்கள் அத்தையும் வந்து ஒரு வீடியோல அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. எங்கள் ஃபேமிலியில எல்லாருமே நாங்கள் வந்து அப்படிதான் இருக்கோம், ஏற்றுக்கிட்டு அப்படிதான் இருக்கோம். ஆனால் உங்களுக்கெல்லாம் எங்கதான் என்னதான் பண்ணுது எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, கடவுள் தான் வந்து எல்லாத்துக்கும் வழிவிடணும்.
இதெல்லாம் எப்படி
என்ன ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்தி நீங்கள் என்ன பண்ண போறீங்க எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் வந்து அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் கொஞ்சம் வல்கராக பேசுகிற நாய்களாம் இருக்கிறாங்க. சாரி, நாயின்னு சொன்னதுக்காக வல்கராக பேசுகிறவங்களாம் இருக்கீங்க.
இருக்காங்க அவங்களெல்லாம் நாங்கள் அவங்கள பற்றி நாங்கள் நினைக்கல. அந்த நிமிஷத்தில் ஏதோ ஒன்று பேசுனாங்கன்னா அதை பார்த்தோன்னே அதை அப்படியே டிலைட் பண்ணிடுவோம். அதை பற்றி சொல்லி அவங்கள கேவலப்படுத்த நாங்கள் விரும்பலை. எங்களுக்கு அது கேவலம் இல்லை. ஏன்னா ஒருத்தர் சொல்கிறது தான் வந்து அவங்களோட கேரக்டர். அதனால் அவங்கள நான் கேவலப்படுத்தணும்னு நினச்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்க அந்த வீடியோ அந்த கமெண்ட் அப்படியே டிலைட் பண்ணிடுவோம். ஐயோ அந்த மாதிரியெல்லாம் ஆளுங்க சில பேர் இருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் எங்கள் மேலே அக்கறைப்படுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அக்கா இது பண்ணுங்க, அண்ணா இது பண்ணுங்க, தம்பியோட வீடியோஸ் போட்டிருந்தோம், அதுக்காகவும் அக்கா தம்பிக்கு பேக் வாங்கி கொடுங்க, நோட்டு வாங்கி கொடுங்க, புக்கு வாங்கி கொடுங்க, அப்படி இப்படி நிறைய பேர் வந்து நம்ம நான் ஷார்ட்ஸ் போட்டு அடுத்த செகண்டே வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி.
உங்களால தான், உங்களுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி அன்பாக பாசமாக எங்களுக்காக நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்காக தான் நாங்கள் எப்போவுமே வீடியோஸ் போடலாம்னு நினப்பே வருது எங்களுக்கு.
எங்களோட உழைப்பு இதுவாக இருந்தாலும் வந்து உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இப்போவும் சொல்கிறேன், நாங்கள் இந்த இடத்துல இல்லவே கிடையாது. எங்களோட உழைப்பு எங்களோட எஃபோர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, ஓகேங்களா? கஷ்ட நான் இதை வந்து ஃபீல் பண்ணி சொல்லவே கிடையாது. ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா பேசுகிறவங்க பேசிகிட்டே போகிறாங்க அக்கா, வானத்தை பார்த்து உழைச்சா என்ன அதுக்கு தானே வலிக்கும்னு சொல் சொல்லி நிறைய பேர் வந்து பர்சனலாக வந்து பேசியிருக்கீங்க. அது உண்மைதாங்க. பேசுனா பேசிட்டு போகிறாங்க, உழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து அதை வந்து அது அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு, அவங்க அவங்க அவங்கள பெற்றது ஒரு அம்மா அப்படிங்கிறத வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் அவங்க யோசிப்பாங்க, வெளி குடும்பம் தானே, யாரோ ஒருத்தர் தானே,
அதை அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான்.
யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான்
இன்னும் சில பேர் அப்படி இருக்காங்க. சரி, ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். வேற எதுவும் கிடையாதுங்க. நீ எதுவும் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அவ்வளோதான்.
சரி, ஓகே, நீங்கள் இன்னும் பேசுறது பேசிகிட்டே இருங்க. நாங்கள் இன்னும் இந்த வீடியோஸ் போட்டுட்டு தான் இருப்போம். நாங்கள் இப்படி தான் இருப்போம். நீங்கள் எத்தனை கமெண்ட்ஸ் போனாலும் அத்தனை கமெண்ட்ஸ் நாங்கள் வந்து டெலீட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஓகேவா? அவங்களுக்காக தான் இந்த பதிலடியே, வேற எதுவுமே கிடையாது. எங்களை எங்களை பிடிச்ச எல்லாத்துக்குமே வந்து லவ் you.
ஐயோ.
சரி, ஓகே, நான் அந்த வந்து வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன்.
ஓகே, முடிச்சுக்கிறோம்.
ஏதாவது நான் இதெல்லாம் தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க. இல்லைக்கா நீங்கள் இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் சொல்லிடுங்க. நான் பேசுனது கரெக்டாக இருந்தாலும் சொல்லி சொல்லிடுங்க. நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், எங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான பதில் நான் சொல்ல நிறைய பேர் நான் நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கோம்,
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பதில் வரும். ஓகே, இப்போ நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.